எல்லோருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம வீடியோஸ் போட்டு. ஏப்ரல் மாதம் வந்தாச்சு. ஸோ ஏப்ரல் மாதம் அக்கார்டிங் டு யுனைடெட் நேஷன்ஸ் வந்து சைக்காலஜி மந்த்னு சொல்லுவாங்க. நிறையா விதமான சைக்கலாஜிக்கல் இஷ்யூஸை முடிஞ்சால் இந்த மாதம் வந்து காணொலிகளில் டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ வந்து இந்த காணொலியில் எளிதாக வந்து என்னென்ன பண்ணால் கவலை இல்லை மன சுமை மன துயரத்துலேருந்து விடுபடுறது என்பதை பார்க்கலாம். அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம் வந்து மனுஷனுக்கு தூக்கம். ஸோ தூக்கம் சரியில்லைனாலே கண்ணுக்கு தான் பிரச்சனை இல்லை ஹெடேக்ஸ் வரும் அப்படின்னு இல்லை, மனசுக்கு வந்து ரொம்ப பெரிய ப்ராப்ளம் வந்து வர வாய்ப்பு இருக்குது லாங் ஸ்டாண்டிங்காக தூக்கம் சரியில்லைன்னா. ஸோ தூக்கம் வந்து extremely important for the mind health. கண்டிப்பாக வந்து நேப் எடுக்கலாம். நைட்டில் ஃபுல் டைம் தூங்க முடியலனா கூட மத்தியானத்தில் இயன்ற வரையில் பாசிபிலிட்டி இருக்கும் பொழுது ஒரு அரை மணி நேரம் பவர் நேப்னு சொல்லுவாங்க அதை. சிர்காடியன் ரிதமை வந்து ரெகுலரைஸ் பண்ணுற ஒரு ஆஸ்பெக்ட் அது. ஸோ அது வந்து நம்ம ட்ரை பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நமக்கு பிடிச்ச ஏதாச்சும் விஷயங்களை பண்ணுறது, அது ஹாபியாக இருக்கலாம், இல்லை வந்து ஒரு வாலண்டரி வாலண்டியரிங் அப்படின்னு மற்றவங்களுக்கு செய்யும் பொழுது பெரிய பெரிய கவலைகளும் வந்து மறைஞ்சு போகும். நம்மளால் வந்து இயன்ற வரையில் நம்ம எல்லோருமே வந்து ஓரளவு படிச்சிருப்போம். ஸோ வந்து இப்போது ஃபாரின் நேஷன்ஸில் இருக்கீங்க, அங்கே தமிழ் கற்றுக் கொடுக்கறது, இது போன்ற சில விஷயங்களை வந்து நம்ம செய்யறது மூலமாக, வாலண்டியரிங் செய்யறது மூலமாக பெரிய கஷ்டங்களை வந்து நம்ம அதில் மூலமாக நம்ம வந்து சால்வ் பண்ணுறதுக்கு ஒரு வழி கண்டுபிடிக்க அதை ஹெல்ப் பண்ணும். சில விதமான foods, dark chocolate, walnut, omega three இருக்கிற என்ன ஃபுட்னாலும், ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் non veg சாப்பிட்றவங்க ஃபிஷ் அதெல்லாம் கூட ஒமேகா த்ரீ அதிகம். வெஜிடேரியன்ஸ்க்கு லிமிட்டட் ஆப்ஷன்ஸ்னாலும் எதில் வந்து ஒமேகா த்ரீயும் vitamin B, vitamin B is like extremely important for mental health. இது வந்து அன்ஸ்போக்கன் ஃபேக்டர். ஸோ ஜோதிட ரீதியாக எவ்வளோ விஷயம் பார்த்துருக்கோம். விட்டமின் பி வந்து ஜோதிட ரீதியாக மூணால் சந்திரனால் வரக்கூடிய விட்டமின்ஸ். ஸோ அந்த ஆஸ்பெக்டால் எந்த மாதிரி உணவுகள் எடுத்துக்கொண்டால் வந்து நமக்கு மனசு சாந்தியாக நிம்மதியாக இருக்குன்றதை பார்த்து ஒரு எக்ஸாம்பிளாக தான் டார்க் சாக்லேட் சொன்னேன். வைட்டமின் டி அதிகமாக கிடைக்கணும்னா நீங்கள் மில்க் சாப்பிடணும். வைட்டமின் டியும் important for mental health. So vitamin D, calcium and பியில் கான்சென்ட்ரேட் பண்ணி அதற்கான உணவுகளை எடுத்துக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்கள் செய்யறது, லைக் சில பேருக்கு வந்து ஓவியம் பிடிக்கும், ட்ரெஸ் பண்ண பிடிக்கும். அதாவது சில விதமான அரோமாஸ் தூக்கத்துக்கும் அது ஹெல்ப்ஃபுல்ங்க. வந்து அந்த அந்த மாதிரி ஒரு அரோமா, அந்த மாதிரி ஒரு பர்ஃப்யூம்ஸ், அந்த மாதிரி ஒரு atmosphere with very good smell, அது வந்து லைக் லாவெண்டர், லைக் ரோஸ், ரோஸ்க்கு அந்த ப்ராப்பர்ட்டி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஸோ குல்கந்த் சாப்பிட்றது, இல்லைன்னா அந்த பன்னீர் ரோஜா, இல்லைன்னா ஜாஸ்மின், லாவெண்டர், இது போன்ற ஒரு ஒரு பர்ஃப்யூம் ஏஜென்ட்டை வந்து நம்ம தூங்குற அறையில் வைத்து கொண்டாலும் சரி, இது வந்து நம்முடைய மன சுமைகளை குறைக்கிறதுக்காக ஹெல்ப் பண்ணுறதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து மியூசிக் மியூசிக் இல்லைன்னா வந்து சில பேருக்கு வாக்கிங் பிடிக்கும்னா நிறைய வாக்கிங் இல்லை ஃபிட்ன ஃபிட்னஸ் யூடியூப் முழுக்கவே ஃபிட்னஸ் பற்றி எவ்வளோ போட்டிருப்பாங்க. ஸோ மென்டல் ஹெல்த்னு வரைச்சி அது வந்து ரொம்ப பாதரேஷனாக போயிட்டு அதையே பண்ணிகிட்ருக்கணுன்னு அவசியம் இல்லை. பட் வந்து எந்த எது ரொம்ப பிடிச்சிருக்கோ, மியூசிக்னா மியூசிக்கு, இல்லை வாக்கிங், இல்லை ஏதாவது பவர் யோகா யோகா இது போன்ற ஒரு ஒரு சைடு ஆக்டிவிட்டி பண்ணும் பொழுது ரிலாக்ஸ் ஆகும். ஃபைனலாக வந்து ஒரே மாதிரி ஒர்க்கு பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க, காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும் வெறும் cooking, cleaning, maintaining the kids, cooking, cleaning அது பண்ணும்பொழுது அது போர் அடிக்கும். ஸோ அதில் விட்டுட்டு வேறு ஏதாவது, இது வந்து ரொட்டீன் கைண்ட் ஆஃப் ஜாப்ஸாக, ரொட்டீனை விட்டுட்டு என்ன அட்ஹாக் பண்ணலாம். அந்த அட்ஹாக் பண்ணும்பொழுது மட்டும் உங்களுக்கு மைண்டோட போத் ஹெமிஸ்பியர்ஸ் ஒர்க் ஆகிறதுனால ஸ்ட்ரெஸ்ஸு ரெடியூஸ் ஆகிடும். ஸோ எப்போவுமே வந்து ப்ரொசீஜரலாக ஒர்க் பண்ணுறவங்களுக்கு அந்த அட்ஹாக் ஒர்க் எடுத்துக்கிறதும், இப்போ ஃபார் எக்ஸாம்பிள்
பாருங்க, அது ஃப்ளைட்டு போயிட்டுருக்கு. ஸோ ஃப்ளைட் அன்யூஷுவல் தானே, டெய்லி பார்க்கறதில்ல. And yeah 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 எவ்வளோ ஒரு எவ்வளோ பேர்ட்ஸ் வராங்க பார்த்தீங்களா? ஃப்ளைட்டுன்னு அந்த ஏரியா முழுக்க அத்தனை பேர்ட்ஸும் நமக்கு. இது எல்லாமே ரேர் சைட் தானேங்க, அன்யூஷுவல்.
ஆமாம். ஸோ ரேர் ரேர் ஒர்க்கு இல்லை கண்டினியூஸ் டிடெக்டிவ் ஒர்க் பண்ணுறவங்க, ஃபார் எக்ஸாம்பிள் எமர்ஜென்சி சென்டர்ஸில் ஒர்க் பண்ணுற எவ்வளோ நர்சஸ், அவங்களுக்கு வந்து கேஸ் டு கேஸ் டெய்லி வந்து புதுசாக வந்துகிட்டே இருக்கும். இல்லைன்னா டிடெக்டிவ் ஏஜென்சி, இல்லைன்னா போலீஸ், இது மாதிரி சர்வீஸில் லைக் டென் தினம் தினம் அட்ஹாக்காக ஒர்க் பண்ணுறவங்க ப்ரொசீஜரலாக பண்ணணும். அதாவது you have to exercise both sides of the brain to have a worry free life. வரிங்கிறது அப்போ இருக்காது, அந்த ஸ்ட்ரெஸ் இருக்காது. ஸோ இந்த மாதிரி ஆஸ்பெக்ட்ஸை வந்து சொல்லணும்னு நினச்சேன். And you all have a beautiful evening. Bye bye.